நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பணியிடங்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த முறை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் நிறைய பேர் போட்டி போடுற எண்ணிக்கையோட வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துக்கு நேராக போயிட்டாங்க. விழுப்புரம் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர் அங்கே மாறிட்டாங்க. திருப்பூர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணிட்டாங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான் அதிகமாக வந்து அப்ளை பண்ணி நிறைய பேர் வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் உள்ளவங்க திருப்பூர் மாவட்டத்தை சூஸ் பண்ணி அங்கே வந்து அப்பாயின்மெண்ட் ஆனாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா விழுப்புரத்தை சூஸ் பண்ணிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே பணியிடம் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து கட் ஆஃப் வந்து ஓரளவு கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இங்கே இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா வாட்ச்மேன் மசால்சி வந்து ஒம்பது போஸ்டிங்கு, மசால்சி வந்து ஒரு பதினெட்டு போஸ்டிங்கு. மேக்ஸிமம் நிறைய ப்ரியாரிட்டியில் கொடுத்தவங்களுக்கு தான் வாய்ப்பு வந்து அங்கே அதிகமாக கொடுத்தாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டிலே போகுது. கிளீனர்ஸ் ஒர்க்கர் வந்து ஒரு பதினஞ்சு போஸ்டிங் வந்து இருக்குது. கார்டனர் வந்து ஒரு ஒரு போஸ்டிங்கு, நைட் வாட்ச்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்டிங்கு, சாரி இருபத்தோரு போஸ்டிங்கு. எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ப்ரியாரிட்டி கேட்டகரியில் போகுது. பார்த்து ஓஏ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு போஸ்டிங் வந்து இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி உள்ளவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு மார்க் இருந்து எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு வந்து அதிகம் ப்ரியாரிட்டியில் உள்ளவங்க. ப்ரியாரிட்டி இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மார்க் கிட்ட எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து செலக்ட் ஆயிருவீங்க. இங்கே இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை பணியிடம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்ப அதிகமான கட் ஆஃப்லாம் உங்களை வைக்க மாட்டாங்க. இரண்டு மார்க்கையும் கூட்டினா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட உங்களுக்கு மார்க் வந்து கிராஸ் ஆகணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க. சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. யாராவது இதில் நூலில் வாய்ப்பு தவறுது அப்படின்னா ரயில்வே குரூப் டி வந்து அப்ளை பண்ணிருங்க. கூடிய விரைவில் வரப்போகுது. நம்ம ஃப்ரீயாகவே வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோம். நன்றி, வணக்கம்.